நேயர்களுக்கு வணக்கம். வெற்றி சிறகுகள் விரியட்டும் என்ற தலைப்பில் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய கருத்துக்களை பேசுகிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவலை. பேசுபவர் எஸ் மிதுனா, 10th TA. வெற்றி சிறகுகள் விரியட்டும். எட்டி பிடிக்கும் தூரத்தில்தான் எல்லா வசதிகளும். ஆனால் தொட்டு பேசும் உரிமையில் பலருக்கும் தோழமை வாய்ப்பதில்லை. தோள் தொட்டு பேசுவது உறவுக்கும் உரிமைக்கும் அடையாளம், பரிவுக்கும் நட்புக்கும் பாலம். தோழிகளே, தோழர்களே, நாம் நம் எதிர்காலம் பற்றி யோசிக்கும் போதும், நம்பிக்கை சிந்தனைகளை வாசிக்கும் போதும், புடைத்தெழும் நம் புதுமை கனவுகள் நடைமுறைக்கு வரும்போது நடுக்கம் காண்கிறதே, எதனால்? புதிய வெற்றிகளை பெறவிடாமல் முதலில் தடுப்பது எது தெரியுமா? நம் பழைய தோல்விகளின் பிம்பங்கள் தான். மற்றவர்களின் வெற்றி பாடங்களை பயில்கிற நாம் அவர்களின் தோல்வி தழும்புகளை தெரிந்து கொள்வதில்லை. சோதனை என்கின்ற முரட்டுக்காளையின் இரண்டு கொம்புகளையும் முறித்து போட்டால்தான் சாதனை படைக்க முடியும். தொடர் பரிசோதனைகளின் தோல்விதான் பல அறிவியல் வெற்றிகளின் அடித்தளம் என்பது நாம் அறிந்ததே. வெற்றி என்பது சிகரங்களை தொடுவது என்பது பொதுவான நம்பிக்கை. அதற்கு முன் பழைய பள்ளத்தாக்குகளில் இருந்து எழுவதற்கு உதவும் கைதான் நம்பிக்கை. நம் பெயரை இந்த உலகம் நாம் வெல்லும் போதுதான் சொல்லும். அதுவரை வெல்லப் போகிறாய் என்று உள்ளத்திற்குள் உரக்கச் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியவர்கள் நாம் தான். பிறர் படிக்கும்படியான விஷயங்களை எழுதுங்கள் அல்லது பிறர் எழுதி வைக்கும்படியான விஷயங்களை செய்யுங்கள் என்கிறார் பெஞ்சமின் பிராங்க்லின். நம் இலக்கு எது, பாதை எது, அதற்கான கால வரையறை எவ்வளவு என்பதில் தெளிவு வேண்டும். இலக்கு இல்லாத ஓட்டம் வீண். அதனால் அதனை நோக்கிய ஓட்டமாக, உழைப்பாகவே நம் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அவ்வப்போது நம் மனதில் ஏற்படும் வெற்றிடங்களை உற்சாகம் என்னும் ஊற்றால் நிரப்பிட வேண்டும். மூங்கிலில் உள்ள முழுமையான வெற்றிடம் அழகானதுதான், அதுதான் இசையின் கருவறை. ஆனால் நாம் அறகுறையான விஷயங்களை வைத்துக்கொண்டு வெற்றிக்கனியை தொட்டு பறிக்க இயலாது. ஒரு அழகான கதை ஒன்று உண்டு. ஒரு முனிவர் இருந்தார். அவரது சீடர்கள் உபதேசத்திற்காக காத்திருந்த போது ஒரு ஜாடியை எடுத்தார். ஜாடியினுள் சிறிய பாறை துண்டுகளை போட்டார். சீடர்களிடம் ஜாடி நிறைந்து விட்டதா என்று கேட்டார். ஆம் என்றனர் சீடர்கள். உடனே கொஞ்சம் கூழாங்கற்களை உள்ளே போட்டு குலுக்கியதும் அவை உருண்டோடி இருந்த இடைவெளிகளை நிரப்பின. இப்போது நிச்சயமாக நிறைந்துவிட்டது என்றார்கள் சீடர்கள். முனிவர் சிரித்துக்கொண்டே கொஞ்சம் மணலை அள்ளி உள்ளே போட்டார். என்ன ஆச்சரியம், மணலுக்கும் உள்ளே இடமிருந்தது. இப்போது சீடர்கள், இதுவரை தவறாக கூறிவிட்டோம், இப்போது சரியாக சொல்கிறோம் என்று ஜாடி நிறைந்துவிட்டது என்றார்கள். முனிவர் அமைதியாக கொஞ்சம் தண்ணீரை ஊற்றினார். இருந்த இண்டு இடுக்குகளில் எல்லாம் தண்ணீர் நிரம்பியது. நாமும் நம் இதயத்தையும் அறிவையும் குலுக்கி பார்த்தால் இடம் இருப்பது தெரியும். பயனுள்ள விஷயங்களை உள்ளே கொண்டு செல்வோம். நாமும் சாதனையாளர்களாக மலர்வோம். இதுபோல் இன்னும் புதிய தகவல்களுடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடம் இருந்து விடைபெறுவது எஸ் மிதுனா, 10th TA, Bharathi மேல்நிலைப்பள்ளி, ரெட்டிப்பட்டி, நாமக்கல். நன்றி.